அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்க அரசியல் யாப்புகள் ஸ்டார்ட் பண்ணி கோல்ஃப்ரூக் கமரன் யாப்பு முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்ததாக குருமக்களம் யாப்பு நாங்கள் ஆரம்பிச்சு இன்றைக்கு கொண்டு போகிறோம். உங்களுக்கு தெரியும், குருமக்களம் யாப்பு பொறுத்த வரைக்கும் முதலாவது இலங்கை வந்து இலங்கையில ஒரு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், பிரித்தானியர்கள் இலங்கைக்கு வந்து இலங்கையை கைப்பற்றுறாங்க. கைப்பற்றி ஆரம்ப டைம்ல கண்டி பிரதேசங்கள் தனி நிர்வாகம் நடக்குது, கரையோர பிரதேசங்கள் தனி நிர்வாகம் நடக்குது. அப்ப இவங்க வந்து கண்டியை ஃபுல்லா கைப்பற்றி இலங்கையை ஃபுல்லா அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராங்க. கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து கொண்டு போயிருக்கும் போது செலவெல்லாம் அதிகமாக போகுது. எனவே உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவில இருந்து ரெண்டு பேரை கூப்பிட்டு சொல்றாங்க, இலங்கையில் அதிகமா செலவு போகுது, எங்களுக்கு இலங்கையிலிருந்து சுரண்டி எடுக்கத்தான் நாங்களே இலங்கையை கைப்பற்றணும், இலங்கையிலிருந்து எடுக்கத்தான், இலங்கையிலிருந்து அவங்களோட செல்வங்களை பொருளாதாரங்களை எடுக்கத்தான் நாங்களே இலங்கையை கைப்பற்றணும். ஆனா இப்ப நாங்க செலவழிக்க வேண்டியிருக்குது, எனவே நீங்க ரெண்டு பேர் போங்க, போய் கொஞ்சம் ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணி எப்படியாவது செலவை குறைச்சிட்டு வாங்க, இப்படிதான் அனுப்பினாங்க. அப்புறம் கோல்ஃப்ரூக்கும் வராரு, கமரனும் வராரு. கோல்ஃப்ரூக் நிர்வாக விஷயங்களை பாக்குறாரு, கமரன் இந்த நீதி விஷயங்களை பாக்குறாரு. இலங்கை ஃபுல்லா போறாங்க, விசாரிக்கிறாங்க, ரிசர்ச் ஒன்று பண்றாங்க. கடைசியா சில சீர்திருத்தங்களை முன்வைக்கிறாங்க. அந்த சீர்திருத்தங்கள் தான் கோல்ஃப்ரூக் கமரன் அப்படின்னு நாங்க பார்த்திருந்தோம். அதுல சட்டசபையை, சட்டவாக்க கழகத்தை உருவாக்கினது, நிர்வாக சபையை உருவாக்கினது, அதே போல தேசாதிபதி அதிகாரத்தை குறைச்சது, ராஜகாரிய முறையை ஒழிச்சது, ஆங்கில மொழியை அறிமுகப்படுத்தினது, இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குதுன்னு நாங்க பார்த்திருந்தோம். அந்த வகையில நாங்க இப்ப பார்க்க போறது என்ன அப்படின்னா, சொல்லுவாங்களே, தன்வியை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். அப்படின்னா இப்ப உதாரணம்னா ஒரு வாழைப்பழ தொலியை கீழே போடுறோம், நானே அதுல கொண்டு வீழ்றேன். அப்ப சொல்லுவாங்க, தன்வினை தன்னை சுடும், நீ தானே செஞ்சாய், அது உனக்கே அது வந்து அதுல ஆபத்து நடந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இந்த கோல்ஃப்ரூக் கமரன்ல ஒரு சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஆங்கில மொழியை அறிமுகப்படுத்தினாங்க. சரியா, உங்களுக்கு தெரியும் என்ன செஞ்சாங்க, ஆங்கில மொழியை அறிமுகப்படுத்தினாங்க. இதை அறிமுகப்படுத்தினதால என்ன நடக்குதுண்டா, மக்கள் எல்லாரையும் கட்டாயமாக ஆங்கிலம் படிக்க வைக்கிறாங்க. அப்ப எப்படியும் மனிதர்கள் எடுத்துக்கொண்டால் எப்படியும் கெட்டிக்காரர்கள் இருப்பாங்க தானே. இயல்புலேயே படிக்க ஆர்வம் உள்ளவங்க சிலவங்க இருப்பாங்க, பல்வேறு தேவையில அப்படி இருக்கும். அப்ப கொஞ்சம் பேர் ஆங்கிலத்தை படிக்கிறாங்க, இங்கிலீஷை படிக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் விளங்கிட்டு இங்கிலீஷ் சொல்லலாம், பாடமாக்கி எல்லாம் செஞ்சு இங்கிலீஷ் பேசுற அளவுக்கு அவங்களுக்கு இயலும்.
வாசிக்கிற அளவுக்கு இயலும். இப்படி இலங்கையில இலங்கை மக்கள் உருவாகுறாங்க. அப்ப படித்தவர்கள் படிக்காதவர்கள் உருவாகினாங்க நான் பார்த்தோம். அப்ப இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சவங்க உருவான உடனே என்ன செய்வாங்க? இப்ப எனக்கு இங்கிலீஷ் தெரியும், அப்ப இங்கிலீஷ் புத்தகங்களையும் எனக்கு வாசிக்க இயலும். இவ்வளவு காலம் தமிழ் தெரிஞ்சா தமிழ் புத்தகங்களை வாசிப்பேன், இங்கிலீஷ் தெரிஞ்சா இங்கிலீஷ் புத்தகங்களையும் வாசிப்பேன். அப்ப இலங்கை மக்கள்ல கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்க, இங்கிலீஷ் புத்தகங்களை எடுத்து வாசிக்கிறாங்க. வாசிக்கும் போதுதான் விளங்குது, நிறைய உண்மைகள் அவங்களுக்கு விளங்குது. இங்கிலீஷ்ல வாசிக்கும் போது இந்த பிரித்தானியர்கள்ட யாரு, இவங்களோட கொள்கை என்ன, முதலாளித்துவம்டா என்ன, இவங்க எதுக்கு சப்போர்ட்டான ஆட்கள், அடுத்தது யாப்புண்டா என்ன, மற்ற நாடுகள் எப்படி ஆட்சி செய்யப்பட்டிருக்குது, சுதந்திரம்டா என்ன, இதெல்லாம் படிக்கிறாங்க. படிச்சு இவங்களுக்கு ஒரு லெவலுக்கு விளங்கினதுக்கு பிறகு, உண்மை விளங்கினதுக்கு சும்மா இருப்பானா? சும்மா இருக்க மாட்டான். அப்ப இலங்கை மக்கள் எல்லாம் ஒன்று சேர்றாங்க, ஒன்று சேர்ந்து பேசிக்கொள்றாங்க, எங்களுக்கு இந்த கோல்ஃப்ரூக் கமரன் யாப்பை மாற்றணும், அதுல நிறைய பிரச்சனை இருக்குது. இப்ப அவங்க அறிவு வந்துட்டு தானே, அறிவு வந்துட்டு இப்ப அவங்க பேசுறாங்க. அதாவது ஒரு போட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஒருத்தனுக்கு தாகம், தண்ணி தாகம், சரியா? ஒருத்தனுக்கு தண்ணி தாகம். அப்ப அவனுக்கு முன்னால ரெண்டு போட்ரியும், ஒரு போட்ல எழுதிருக்கும் H2O இங்கால பக்கம் இருக்குது, வலது பக்கம் இருக்குது, அதுக்கு நீ 50 மீட்டர் போகணும். எப்படி? H2O வலது பக்கம் இருக்குதாம், அதுக்கு நீ 50 மீட்டர் போகணும். நீர் வந்து இடது பக்கம் இருக்குதாம், அதுக்கு நீ ஒரு கிலோமீட்டர் போகணும், அதுக்கு நீ ஒரு கிலோமீட்டர் போகணும். அப்ப இவர் என்ன செய்யறாரு, இவர் படிக்காதால் தாகத்துல தவழ்ந்து தவழ்ந்து தண்ணி இருக்குதுன்னு சொல்லி ஒரு கிலோமீட்டர் பக்கம் போறாரு. அதுக்கு தான் கீழே போட்டிருந்தாங்க, இதுக்கு தான் கொஞ்சமாவது ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்றது, கொஞ்சமாவது படிக்கணும்னு சொல்ற அப்படின்னு சொல்லுவாங்க. அது அழகான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, அவருக்கு நாலேஜ் ஒன்று இருந்திருந்தா H2O அப்படின்னாலும் தண்ணி தான் அப்படி தெரிஞ்சிருந்தா அவருக்கு வேற லேசு தானே. அப்ப இதான் அந்த அறிவோட முக்கியத்துவம். அந்த வகையில இலங்கை மக்களுக்கு இதெல்லாம் தெரியாம இருந்துச்சு. அவங்க எப்ப இந்த அறிவை படிக்கிறாங்களோ, இங்கிலீஷை படிக்கிறாங்களோ, இங்கிலீஷ்ல இருக்கிற அந்த நாலேஜ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எனவே அவங்களுக்கு விளங்குது, இந்த கோல்ஃப்ரூக் கமரன்ல இருக்கிற இனவாரி பிரதிநிதித்துவ முறை சரியில்லை, இது இனங்களுக்கு இடையிலான சண்டையை கொண்டு வருது. அதே போல சட்டவாக்க கழகத்துல உத்தியோக பற்றற்றவர்கள எண்ணிக்கை, உத்தியோகப்பற்றவர்கள் யாரு? இந்த இலங்கையாக்கள், இலங்கை நாட்டு மக்கள். அதாவது பிரித்தானியாக்கள் இல்ல, பிரித்தானியோட உத்தியோக ரீதியா வந்தாக்கள் இல்ல, உத்தியோக பற்றற்றவர்கள். இவங்களுக்கு வந்து ஆட்களை கொஞ்சம் கூட்டணும், இவங்களோட எண்ணிக்கையை கொஞ்சம் கூட்டணும், இப்படி எல்லாம் பல ஐடியாக்கள் வருது. அப்ப அழகான முறையில போறாங்க. எங்க போறாங்க? பிரித்தானியர்கள் இருப்பாங்க தானே அந்த இடம், அந்த இடத்துக்கு போய் இப்படித்தான் எங்களோட யாப்பை கொஞ்சம் மாத்திட்டாங்க. பெருசா சண்டையெல்லாம் பிடிக்கல, புரட்சி எல்லாம் செய்யல, அழகான முறைக்கு போய் கேட்கிறாங்க, கொஞ்சம் யாப்பை மாத்தி தரையிலுமா, ஒரு வேற யாப்பு ஒன்று கொண்டு வரையிலுமா அப்படின்னு கேட்ட உடனே இவங்க அடிச்சு துரத்தி விடுறாங்க. அதெல்லாம் மேலாது, எங்கள்கிட்ட நீங்க இதெல்லாம் கதை கேளாது, நீங்க போங்க அப்படின்ட்டு எல்லாரையுமே துரத்தி விடுறாங்க. அப்ப கொஞ்சம் காலம் போகுது.
திரும்ப என்ன செய்யறாங்கன்னா ஜே ஜே இந்த அவர் பேர் வந்து ஜேம்ஸ் பீரிஸ். ஜேம்ஸ் பீரிஸ் இவர் ஒரு அறிக்கை மாதிரி எழுதி, எங்களுக்கு ஒரு யாப்பு வேணும், அந்த யாப்புல இந்தந்த சீர்திருத்தங்கள் வேணும், அதாவது நீங்க இனவாரி பிரதிநிதித்துவ முறை தானே அதை ஒழிக்கணும், அதே போல இந்த உத்தியோக பற்றற்றவர்கள் எண்ணிக்கை இதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கணும், அதே போல பிரதேசவாரி பிரதிநிதித்துவம் ஒன்று இருக்குது அதை கொண்டு வாங்க. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? இந்த புத்தகங்களை வாசிச்சு இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டாங்க. பிரதேசவாரி பிரதிநிதித்துவம் ஒன்று தானே அதை கொண்டு வாங்க. அதே போல சட்டவாக்கத்துல அதிகாரத்தை கொஞ்சம் அதிகரிங்க. நாலு விஷயத்த சொல்றாரு. ஒன்று, இனவாரி பிரதிநிதித்துவத்தை இல்லாமலாக்குங்க அப்படின்னு என்னன்னு சொல்றேன். அடுத்தது இந்த பிரதிநிதித்துவ அந்த அதாவது பிரதேசவாரி பிரதிநிதித்துவம் ஒன்று இருக்குது, ஒரு தேர்தல் முறை, இதை கொண்டு வாங்க. அடுத்தது இந்த சட்டவாக்க அதிகாரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, உத்தியோகப்பட்டவர் அற்றவர்கள் எண்ணிக்கையை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, பாடமாக்குற லேசி சரியா அதிகப்படுத்துங்க இன்னும் இவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல இலங்கையில சில சில சங்கங்கள் இருந்துச்சு. யாழ்ப்பாண சங்கம், சிலாப சங்கம், இப்படி சில சங்கங்கள் இருந்தாங்க. அவங்களும் வந்து வந்து கேட்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு தொல்லையா போயிடுச்சு. ஒரே வந்து வந்து கேட்கிறாங்க. இப்ப யோசிச்சிருப்பாங்களாகும், இவனுங்களுக்கு இங்கிலீஷ் படிப்பிச்சே தப்பா போயிட்டுன்னு சொல்லி, இங்கிலீஷ் படிப்பிச்சதுல இவ்வளவு பிரச்சனை. அப்ப வந்து வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு கட்டத்துல முடிவெடுக்கிறாங்க, சரி இவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு. அப்ப ஆரம்பத்துல இந்த மக்களம் சொல்றவரு நிராகரிக்கிறாரு. நீங்க வந்து கேட்கறதெல்லாம் உங்களோட சுயநலத்துக்கு தான், நீங்க இலங்கை மக்களோட சார்பாக வந்து கேட்கல அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அவங்களோட அந்த ஜேம்ஸ் பீரிஸ் கொடுத்தாரு தானே அந்த கோரிக்கைகள், அதை அவர் நிராகரிக்கல. அப்ப அவர் நினைக்கிறாரு, நம்ம இவங்களுக்கு ஒரு யாப்பை கொடுப்போம், பாவம் தானே, சும்மா இவங்க நலனுக்காக கொடுக்கல, அவனுக்கும் நலன் இருக்குது, அவன் சும்மா கொடுக்க மாட்டான். அவன் கொடுக்குறான் ஏன்னு சொன்னா கோல்ஃப்ரூ கமரன் உருவாக்கி ஒரு 75 வருஷம் ஆயிட்டு, நிறைய வருஷம் ஆயிட்டு. எனவே அதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தா நமக்கும் லேசி சரியா அப்படின்ட்டு ஒரு சின்ன மாற்றத்தை தான் கொண்டு வராங்க. எனவே மக்களும் என்ன செய்யறாரு, குருன்னு ஒரு ஆளை போடுறாரு. குருங்கிறவரை நியமிச்சு இந்த யாப்பை எழுதுற பொறுப்பை கொடுக்குறாரு. எனவேதான் குரு மக்களம் யாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. குரு மக்களம் யாப்புன்னு சொல்லுவாங்க. இப்ப குரு மக்களம் யாப்புல கோல்ஃபுரு கமரன் இருக்கிற அதே விஷயம்தான், ஆனா ஒரு நாலஞ்சு விஷயம் மட்டும் கொஞ்சம் மாறும். மாறி ஒரு யாப்பு ஒன்று செஞ்சு இவங்களோட அந்த இதை அடக்குறாங்க. இவங்களோட அந்த விஷயங்களை கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்துறாங்க. இதான் கோல்ஃப்ரூக் கமரன் யாப்பு வந்த கதை. விளங்கிட்டா? கோல்ஃப்ரூக் கமரன் யாப்பு இப்படித்தான் வந்துச்சு. கோல்ஃப்ரூக் கமரன் இல்ல, குரு மக்களம். குரு மக்களன் யாப்பு இப்படித்தான் வந்தது. ஆங்கில கல்வி அறிமுகப்படுத்தினாங்க, மக்கள் எல்லாரும் அதுல படிச்சாங்க. அதுக்கு பிறகு சீர்திருத்தம் கேட்டாங்க, ஆரம்பத்துல மறுத்தாங்க. அதுக்கு பிறகு ஜேம்ஸ் பீரிஸ் கோரிக்கை 4 கோரிக்கைகள் எழுதி கொடுத்தாரு. அதுக்கு ஒரு மக்களும் சில சங்கங்களும் வந்தாங்க. அதுக்கு ஒரு வேற வழி இல்லாம ஒரு யாப்பு ஒன்றை வரைஞ்சு கொடுத்தாங்க. விளங்கிட்டா? அடுத்ததுக்கு போமா?
அடுத்துக்கு போமா? ஆ ஓகே. ஆ சரி சரி. ஆ ஓகே. சரி, இப்ப இவர் இந்த யாப்பை எழுதுறாரு. யாப்பை எழுதுறாரு, சரியா? உங்களுக்கு தெரியும் யாப்புன்னா என்ன? உங்களுக்கு தெரியும் யாப்புன்னா என்ன? அதாவது ஒரு மாட்டை மரத்துல கட்டி வைக்கிறது.
ஷேர் ஆகுது இல்லையா?
ஆ.
ரெக்கார்டிங் ஆகுது இல்லையா?
ரெக்கார்டிங் ஆகும் இல்லையா? ரெக்கார்டிங் ஆகுது போல. ரெக்கார்டிங் ஓ சரியா?
ஆகுதா?
அப்ப வீடியோ விளங்குது. உங்களுக்கு தெரியும் யாப்புன்னா என்னன்னு தெரியும். ஒரு மாட்டை மரத்துல கட்டி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு நாடு இருக்குது, ஒரு நாடு அதாவது இந்த உங்களுக்கு தெரியும் ஆரம்ப காலத்துல இந்த பிரான்ஸ்ல எல்லாம் மன்னர்கள் கடும் உச்சகட்ட சர்வாதிகாரத்தை செஞ்சாங்க. மக்கள் எல்லாரையும் அவனை விருப்பம் இல்லாம கட்டுப்படுத்தினாங்க. மக்களை உழைக்க விடல. எனவேதான் மக்கள் எல்லாரும் ஒரு புரட்சி பண்ணி அந்த ஆட்சியாளனை துரத்தி விட்டுட்டு புது ஆட்சியாளனை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு இவனை நாங்க இப்படியோ விட்டோம்னு சொன்னா இவனும் அவனை மாதிரி மாறிடலும், இவனும் சர்வாதிகாரம் பண்ணிடலும். என்ற தலைமைத்துவம் அந்த பதவி ஒருத்தனுக்கு வந்தா அதை அவனை மோசமாக்கிட்டுரும், நல்ல மக்களை தவிர. எனவேதான் அரசியல் யாப்புண்டு கொண்டு வந்து நீ இதுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும், இதை மீறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மாட்டை கட்டி வைக்கிற மாதிரி கட்டி வைக்கிறாங்க. இதுதான் அங்க நடந்தது. அப்ப இது வந்து இந்த பிரித்தானியர்கள் இலங்கையை கைப்பற்றினதால, இந்த பிரித்தானியர்கள் யார் தெரியுமா? அந்த மக்கள் இந்த புரட்சி செஞ்சு அந்த அதிகாரத்தை மாத்தினாங்களே, அந்த புரட்சி செஞ்சாக தான் பிரித்தானியர்கள். அப்ப பிரித்தானியர்கள் இலங்கையை கைப்பற்றின உடனே தாங்க எதை புரட்சி செஞ்சு பெற்றுக்கொண்டாங்களோ அதை இலங்கையிலையும் கொண்டு வராங்க. அதை இலங்கையிலையும் கொண்டு வராங்க. அதனாலதான் கோல்ஃப்ரூக் கமரனை கொண்டு வந்து கொஞ்சம் தேசாதிபதியை கட்டுப்படுத்தி வச்சாங்க. இப்ப இந்த குரு மக்களத்தை கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் என்ன செய்யறாங்க, அந்த யாப்பு ரீதியாக இந்த இலங்கையை ஆட்சி செய்யறதுக்கு ஒரு முடிவு பண்றாங்க. அந்த வகையில தான் அந்த யாப்புல ஒரு 5 சீர்திருத்தங்களை கொண்டு வராங்க. முக்கியமான கோல்ஃப்ரூக் கமரனை பத்தி உங்களுக்கு தெரியும். அதுல இல்லாத ஒரு 5 விஷயத்தை கொண்டு வராங்க. அப்ப குரு மக்களத்துல ஒரு 5 விஷயம் இருக்குது. இது ஒரு கயிறை போல, இதை வச்சு அந்த நாட்டை கட்டி போட்டுருவாங்க. அப்ப அந்த நாட்டுல யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த 5 விஷயம் படிதான் நடக்கணும், இதை மீறக்கூடாது. ஏன்? யாப்புல இருக்குது.
யாப்புல ஒரு விஷயம் இருந்தா அதை எல்லாரும் ஆட்சியாளனும் சரி மக்களும் சரி அதை கடைபிடிக்கணும், அந்த யாப்புக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். இப்படிலாம் நாங்க படிச்சிருக்கிறோம். சரி, இப்ப என்ன செஞ்சிட்டாங்க? சீர்திருத்தத்தை கொடுத்துட்டாங்க. என்ன? முதலாவது சட்டசபை. முதலாவது சட்டசபை. சரியா? சட்டசபை அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அது என்னன்னு பார்ப்போம். சட்டசபை என்று சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அடுத்தது தேர்தல் முறை அறிமுகம். தேர்தல் முறைன்னு சொல்லி ஒரு முறையை அறிமுகப்படுத்துறாங்க. அது என்ன முறை நாங்க பார்ப்போம். அடுத்ததாக வாக்குரிமை முறையை அறிமுகப்படுத்துறாங்க. பாடமக்கு லேசா இருக்கு பாருங்க. சட்டசபை, சட்டசபைக்கு ஆட்கள் எப்படி போவாங்க? தேர்தல் மூலமாக. தேர்தல்ல ஓட் போடுற மக்களுக்கு என்ன இருக்கணும்? வாக்குரிமை இருக்கணும். வாக்குரிமை இருக்கணும். லேசா பாடமாக்கி. அடுத்தது கற்றோர் குழாம் அரசியலில் பங்கு கொள்ளுதல். ஒரு கற்ற மக்கள் என்ன செய்யறாங்க? அந்த அரசியலை ரன் பண்ற அளவுக்கு வாராங்க. அந்த அரசியல் ஈடுபடுற யாருன்னு சொன்னா பொதுமக்கள் எல்லாம் இல்ல, கற்றோர் குழாம். நாங்க படிச்சோமே, இந்த முதலாவது யூனிட்ல படிச்சோமே, அரசியல் என்பது ஒரு சமூக பிரயோகம் அப்படின்னு படிச்சோம். அதுல என்னது நாங்க நிறுவுவோம்? அரசியல்ங்கிறது அரசியல்வாதிகள் மட்டும் ஈடுபடுற ஒன்று இல்ல, சமூகத்துல இருக்கிற எல்லா பிரஜைகளும் ஈடுபடுற ஒன்று நாங்க நிறுவுவோம். ஆனா அந்த ஒரு சிஸ்டம் இங்க இல்ல. இங்க வந்து குரு மக்களத்துல எல்லா மக்களும் ஈடுபட இயலாது, கற்றவர்கள் மட்டும் ஈடுபட இயலும். அப்படி ஒரு சிஸ்டம் தான் இங்க இருந்துச்சு. அப்ப கற்றோர் குழாம் அரசியலில் பங்கு கொள்ளுதல், அதே போல உத்தியோக பற்றற்றவர்கள் எண்ணிக்கையை அதிகரித்தல். இப்படி 5 சீர்திருத்தம். இதுல அவங்க கேட்டது என்னென்ன நடந்திருக்குது? முதலாவது சட்டசபை. சட்டசபைன்னா சட்டவாக்கு அதிகாரத்தை அதிகரிக்க சொன்னாங்களே, ஜேம்ஸ் பீரி சொன்னாரே, சட்டவாக்கு அதிகாரத்தை கொஞ்சம் நீ கூட்டித்தாங்கன்னு சொல்லி. அப்ப அது வந்து நடந்திருக்குது. அடுத்தது தேர்தல் முறை அறிமுகம். அவர் கேட்டாரே, பிரதேசவாரி பிரதிநிதித்துவம் சொல்லி ஒரு தேர்தல் முறையை கேட்டாரே, அப்ப அதையும் கொடுக்குறாங்க. அப்ப அதுவும் நடந்திருக்குது. அடுத்தது வாக்குரிமை அறிமுகம், அதெல்லாம் அதுக்குள்ளதான் வரும். அடுத்ததாக உத்தியோகப்பற்றவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட, அதுவும் அவர் கேட்டதுதான், அவர் கேட்டதுதான். அப்ப இலங்கை மக்கள் வச்ச அந்த கோரிக்கையை இவங்க ஏற்றுக்கொள்றாங்க. ஏற்றுக்கொண்டு சரின்னு நினைச்சு அதை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க. நல்லா விலை கொள்ளுங்க, அவன் சும்மா பாவம் பார்த்து நல்ல மனசு பண்ணி எல்லாம் கொடுக்கல, அவனுக்கு நலன் இருக்குது. ஏன்னா இப்படி விட்டா புரட்சி நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும், அதுக்கு பிறகு நம்மளை துரத்தி விட்டுருவானால், அப்படி இது கொடுக்காட்டி கட்டுப்பட மாட்டான், நிர்வாகம் செய்யற கஷ்டமா போயிடும். அடுத்தது அவன் யோசிச்சு பார்த்திருப்பான், இதுல அவனுக்கும் நலவு இருந்திருக்கும், அதனாலதான் கொடுக்க போறான், சும்மா அவன் கொடுக்கல. அதெல்லாம் விளங்கி கொடுங்க. பிரித்தானிய அந்த இலங்கையில எது செஞ்சாலும் இலங்கை மக்கள் பாவமே நல்லா இருக்கணும்னு செய்யல, அவனு நலனுக்கு தான் செஞ்சான். ஏன் ரயில் ரோட் போட்டான்?
ஏன் ரயில் ரோடு போட்டு இந்த ரயில் எல்லாம் வந்து கொண்டு வந்தான்? நாங்க சொகுசு அழகா போய் வரணும், கஷ்டப்படாம இருக்கணும்னு சொல்லியா? அப்படி இல்லை. அவன் பிசினஸ் பண்றதுக்கு தேயிலை தோட்டங்களை உருவாக்கினான். அதுல இருக்கிற அந்த பொருட்களை எடுத்துட்டு போற வர கஷ்டம். எனவே ரெயின் ரோடை போட்டு கொண்டு போனா கொண்டு வந்தான். அவன் அதுல பிசினஸ் பண்ணி நல்ல லாபத்தை ஈட்டினான். அப்ப அவன் நலனுக்குத்தான் எதையும் கொண்டு வருவான். அதுல இலங்கை மக்கள் நலன்கள் மறைமுகமாக பெற்றுக்கொண்டோம் நாங்க. இப்ப ஆங்கில கல்வியை அறிமுகப்படுத்த ஏன்? அவன் வந்து இலங்கை ஆக்களோட பேச பார்த்தான், கஷ்டமா இருக்குது. அவ இவன் என்ன செய்யணும்? சிங்களத்தை பழகணும். பழகின வேலை முடிஞ்சு. ஆனா இவன் அதை செய்ய மாட்டான். நான் ஏன் சிங்களத்தை பழகணும், நீ வந்து இங்கிலீஷை படி அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி இங்கிலீஷ் படிக்க வச்சான். அதுல அவனுக்கு ரெண்டு மூணு நோக்கம் இருந்துச்சு. ஒன்று, மொழியை கொடுத்தா இங்கிலீஷ் கலாச்சாரம் தானே, அதை அவங்கள அறியாமலே கொடுக்கலும். இப்ப உதாரணமா நீங்க எல்லாரும் அரபு மொழி படிக்கிறீங்கன்னா முஸ்லிம்களோட அந்த கல்ச்சர் உங்களுக்குள்ள வரும், உங்களுக்குள்ள வரும். ஏன்னா மொழியில வந்து கலாச்சாரங்கள் கடத்தப்படும். ஒரு ஆள் வந்து தமிழ் மதத்தை படிக்கிறாருன்னு சொன்னா, இது தமிழ் மொழியை படிக்கிறாருன்னா இந்து கலாச்சாரம் அப்படி அவருக்குள்ள போக ஆரம்பிக்கும் ஓரளவுக்கு. ஏண்டா தமிழ் மொழிங்கிறது அவங்க தானே ஆரம்பத்துல அந்த பேசினது. நாங்களும் வந்து அடிப்படையில தமிழ் தான். சொல்லுவாங்க முஸ்லிம்கள் பொறுத்த வரைக்கும் நாங்களும் இலங்கையில இருந்தவங்க தான். நாங்க ஒரு இனம், சோழர் சோன இனம்னு சொல்லி நாங்க ஒரு இனமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அதுக்கு பிறகு அரபியர்கள் வந்த உடனே இஸ்லாம் பிடிச்சிட்டு போய் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். ஆனா நாங்களும் இலங்கையில வாழ்ந்த பூர்வீக இனங்கள் தான். சரியா? பூர்வீக இனங்கள் தான். நாங்க தமிழ் மொழி தான் பேசினோம். நாங்க மதத்துல இஸ்லாம் இருந்தாலும் எங்களோட மொழி வந்து என்ன? நாங்க தமிழ். அப்ப அந்த அடிப்படையில இவன் என்ன செஞ்சான் பிரித்தானியா, நானெல்லாம் உண்டு சிங்களத்தை படிக்க மாட்டேன், தமிழை படிக்க மாட்டேன், நீ இங்கிலீஷை படி அப்படின்னு இங்கிலீஷை படிக்க வச்சாரு. இது அவருக்கு நலவுக்கு தான் செஞ்சாரு. ஆனா இலங்கை மக்களுக்கும் ஒரு நலவாக அமைஞ்சிச்சு மறைமுகமாக. அவங்க இங்கிலீஷை படிக்க போய் புத்தகங்களை வாசிக்க போய் சீர்திருத்தம் கேட்க போனாங்க. இப்ப அவரு கோல்ஃப்ரூக் கமரன் அறிமுகப்படுத்தி 75 வருஷத்துக்கு பிறகு சீர்திருத்தத்தை கொடுக்க வேண்டி வந்துச்சு. அப்ப அந்த வகையில தான் இந்த சீர்திருத்தங்களை இவ்வளவுத்தையும் கொடுக்குறாரு. இப்ப நாங்க முதலாவது பார்க்க போறோம், சட்டசபைன்னா என்ன, சட்டசபைன்னா என்ன, சட்டசபை எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயத்த நாங்க பார்ப்போம். சரியா? இது கொஞ்சம் போட்டோ ஒழுங்கா கிளியரா பிடிபடல போல. சரி பாருங்க, சட்டசபை. சட்டசபைன்னா உங்களுக்கு தெரியும், சட்டசபைன்னா உங்களுக்கு தெரியும். அரசு அரசாங்க பாடம் ஏற்கனவே படிச்சிட்டோம். அரசு அரசாங்க பாடம் படிச்சிட்டோம். அரசு ஒன்றிருக்கும், அதுக்கு நிலம், மக்கள், இறைமை, அரசாங்கம் எல்லாம் இருந்தா ஒரு அரசு. இப்ப இலங்கை எடுத்துக்கொண்டீங்கன்னா இலங்கை ஒரு அரசு, இந்தியா எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்தியா ஒரு அரசு. அது உங்களுக்கு தெரியும். அரசுட வேலையை செய்யற யாரு சொல்லுங்க? அரசுட வேலையை யாரு செய்யற? யாருக்கு தெரியும்? அரசுட வேலைகள் எல்லாம் எடுத்து செய்யற யாரு? யாருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம்.
அரசுட வேலைகள் எல்லாம் எடுத்து செய்யற யாரு? அரசுட வேலைக்காரன் யாரு சொல்லுங்க பாப்போம்.
அரசாங்கம்.
அரசாங்கம். மாஷா அல்லாஹ். யாரு சொல்லி? அரசாங்கம். ஓகே, அரசாங்கம் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். இந்த அரசாங்கம் மூணா பிரியும். அதை யாருக்கு சொல்லிடும்? இந்த அரசாங்கம் வந்து மூன்றாக பிரியும். பிரிஞ்சுதான் தன்னை வேலையை பார்க்கும். இது யாருக்கு சொல்லிடும்?
சட்டத்துறை, நிறைவேற்றுத்துறை, நீதித்துறை.
நீதித்துறை. சட்டத்துறை, சட்டத்தை ஏற்ற ஒரு துறை இருக்குது, அதை நிறைவேற்ற ஒரு துறை இருக்குது, அதுக்கு பிறகு நீதித்துறை ஒன்று இருக்குது. மாஷா அல்லாஹ், நல்லம். பாரக்கல்லாஹு ஃபீக். அப்ப இதுதான் விஷயம். அப்ப சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறைன்னு இருக்குதுன்னு பார்த்தோம். அந்த வகையில சட்டத்துறைங்கிற அந்த விஷயம் இருக்கு தானே, அது பல மாதிரி காணப்படும். அந்த சட்டத்துறைங்கிறது வந்து ஆரம்பத்துல இந்த சட்டத்துறைங்கிற எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு போனை போல. ஆரம்பத்துல போன் எப்படி சாம்சங் இந்த ஐபோன் எடுத்தீங்கன்னா 6 இருக்கும், அதுக்கு ஒரு 7ஆ மாறும், அதுக்கு ஒரு 8ஆ மாறும். ஒவ்வொன்று கூட கூட அதுல நிறைய ஃபியூச்சர்ஸ் கூடும். அதே போல இலங்கையை பொறுத்தவரைக்கும் இந்த சட்டத்துறை ஆரம்பத்துல சட்டவாக்க கழகம், அதுக்கு ஒரு சட்டசபை, அதுக்கு ஒரு அரசாங்க சபை, அப்படி வந்து பாராளுமன்றம், தேசிய அரசு பேரவை, திரும்ப பாராளுமன்றம், இப்படி வந்துச்சு. சரியா? ஓ, நான் சென்ட் பண்றேன், நோட் சென்ட் பண்றேன். அப்ப என்ன செஞ்சிச்சு? இப்படி வந்தது. அந்த வகையில தான் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா சட்டசபைன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. இந்த சட்டசபைன்னா உங்களுக்கு தெரியும் இப்ப என்ன? சட்டத்தை இயற்றுற ஒரு துறை, சட்டத்தை இயற்றுற ஒரு மன்றம். இதுல 21 பேர் இருந்தாங்க. மொத்தமாகவே அந்த சட்டசபையில 21 பேர் இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், கோல்ஃப்ரூக் கமரன்ல ஒரு சட்டவாக்க கழகம் இருந்துச்சு. அந்த சட்டவாக்க கழகத்துல மக்கள் இருப்பாங்க. அதுல உத்தியோக பற்றற்றவர்கள் எண்ணிக்கை நல்லாவே குறைவு, ஒரு 6 பேர் அப்படி நல்லாவே குறைவு. அதுல அதிகமான சட்டங்களை யார் கொண்டு வருவாருண்டா அந்த தேசாதிபதி அவர் தான் சட்டத்தை கொண்டு வருவாரு. அடுத்து உத்தியோக பற்றுள்ளவர்கள் அவங்க சட்டத்தை கொண்டு வரையலும். இந்த உத்தியோக பற்றற்றவர்கள் இவங்க சட்டமெல்லாம் கொண்டு வரையலாது. இவங்க யார்? இலங்காக்கள், முஸ்லீம் இருக்கிறாங்க, தமிழாக்கள் இருக்கிறாங்க, சிங்களாக்கள் இருக்கிறாங்க, அதே போல பரங்கியர்கள் இருக்கிறாங்க, இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்க வந்து சட்டம் கொண்டு வரையலாது. ஆனா 1960 நினைக்கிறேன், 59 வந்துட்டேன். அதாவது கொஞ்ச காலத்துக்கு பிறகு என்ன செய்யறாங்க, நீங்க சட்டம் கொண்டு வரையலும் அப்படின்னு அறிமுகப்படுத்துறாங்க. சட்டம் கொண்டு வரையலும்டா இப்படி ஒரு சட்டத்தை ஏற்றினா நல்லமே, எல்லாரும் மக்கள் எல்லாம் மாணவர்கள் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எனவே இந்த எக்ஸாம் நிப்பாட்டுவோமே அப்படின்ட்டு ஒரு மசோதாவை கொண்டு வருவாங்க, ஒரு ஆலோசனை கொண்டு வருவாங்க. அதை என்ன மகா தேசாதிபதி நினைச்சா ஏற்றுக்கொள்வார், இல்லாட்டி ஏற்றுக்கொள்ள மாட்டார். இவங்க கொஞ்சம் பேர் தானே. இப்படித்தான் கோல்ஃப்ரூக் கமரன்ல இருந்துச்சு. கோல்ஃப்ரூக் கமரன்ல இப்ப உதாரணமா சொல்ல போனா, இப்ப நான் இருக்கிறேன், நாங்க எல்லாரும் இருக்கிறோம். நான் ஒரு உங்களுக்கு சொல்றேன், நாளைக்கு ஒரு 6 மணிக்கு, நாளைக்கு 6 மணிக்கு சரியா? நாளைக்கு என்ன கிழமை? திங்கள், செவ்வாய், செவ்வாய் புதன்கிழமை 6 மணிக்கு இந்த வந்துட்டீங்க தானே கிளாஸுக்கு. இப்போ வந்ததுல ஒரு 5 பேர் வந்ததுல நான் ஒரு 5 பேர் பேரை சொல்றேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஒன்று போடுவோம். அந்த மீட்டிங்ல எப்ப எப்ப கிளாஸ் நடத்துறதுன்னு நம்ம தீர்மானிப்போம். சரியா? தீர்மானிச்சு அந்த கிளாஸ்ல எப்ப என்னென்ன விதிகளை மாணவர்கள் பின்பற்றணும் அப்படின்னு நம்ம ஒரு டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்றோம். சொல்லிட்டு நாளைக்கு மீட்டிங் நடக்குது, நீங்க 5 பேரும் வாரீங்க. வந்தா டிஸ்கஸ் பண்றோம், என்னென்ன விதிகளை உண்டாக்குவோம் அப்படின்னு நான் சொல்றேன். மாணவர்கள் எல்லாரும் கட்டாயமாக வீடியோ ஆன் பண்ணணும். சும்மா நான் ஒரு சட்டத்தை கொண்டு வரேன். கொண்டு வந்தா அப்ப நீங்க நான் 4 பேரும் 5 பேரும் ஏற்றுக்கொள்றீங்க. அப்ப சட்டமா மாறும். அடுத்த நாள் கிளாஸ்ல நான் சொல்லுவேன், எல்லாரும் இனி வீடியோ ரெக்கார்ட் ஆன் பண்ணணும், நாங்க சட்டத்தை எடுத்துட்டோம், நாங்க டிஸ்கஸ் பண்ணி தீர்மானம் எடுத்துட்டோம் இப்படின்னு நான் சொல்றேன். சொன்னா எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணணும். அப்ப இப்படித்தான் என்ன நடக்குதுன்னா இந்த சட்டசபையில நடக்கும். சட்டசபையில இதான் நடக்கும். அப்ப ஆரம்ப காலத்துல இருந்த கோல்ஃப்ரூக் கமரில் இருந்த மாதிரி இல்லாம இவங்க இந்த சட்டசபையில என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் அதிகாரத்தை கூட்டுறாங்க. அது என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பாருங்க. முதலாவது என்ன நடக்குதுன்னா, சரியா, முதலாவது என்ன நடக்குதுன்னா சட்டசபையில எத்தனை பேரு, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். எத்தனை பேர் இருந்தாங்கண்டா 21 நபர்கள் இருந்தாங்க. 21 நபர்கள் இருந்தாங்க. இதை நல்லா மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. சட்டசபையில 21 பேர் இருந்தாங்க. அந்த 21 பேர்ல உத்தியோக பற்றுள்ளவர்கள் சொல்லி ஒரு 11 பேரும், உத்தியோக பற்றற்றவர்கள் ஒரு 10 பேரும். லேசா பாடமாக்கிலும் 11 10 10 10 தான், இங்க ஒன்று கூட அப்படி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உத்தியோக பற்றுள்ளவர்கள் 11 பேர், உத்தியோக பற்றற்றவர்கள் 10 பேர். இந்த உத்தியோக பற்றுள்ளவர்கள் இருக்காங்க தானே, அதுக்குள்ள இருக்கிறது இலங்காக்கள் இல்ல, அவங்கடாக்கள் தான் இருப்பாங்க. அவங்களோட உத்தியோக ரீதியாக நியமிக்கப்பட்டவங்க தான் அவங்க இருப்பாங்க. உத்தியோக பற்றற்றவர்களுக்குள்ளதான் எங்கட இலங்கையாக்கள்லாம் வர பார்ப்பாங்க. சரியா? அதனாலதான் ஜேம்ஸ் பீரிஸ் என்ன கேட்டாரு, எங்களுக்கு கொஞ்சம் உத்தியோக பற்றற்றவர்கள் அதிகரிச்சுட்டாங்கன்னு கேட்டாரு. இப்ப அப்படி இருக்குது. சரியா? இந்த உத்தியோக பற்றற்றவர்கள் இருக்காங்க தானே, இவங்க வந்து ரெண்டா பிரிகிறாங்க. இதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. இந்த மைண்ட் மேப் ஒன்று தானே, இதுல இதை பார்த்து கொள்ளுங்க. உதாரணம் உங்களுடைய ஸ்கூல் எடுங்களேன். உங்களுடைய ஸ்கூல்ல உங்களோட ஊரை சேர்ந்தவங்க இருப்பாங்க, அடுத்த ஊரை சேர்ந்தவங்க இருப்பாங்க. உங்களோட ஊரை சேர்ந்தவங்களுக்குள்ளேயும் ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. இதே மாதிரி தான் இங்க என்ன செய்யறாங்க, சட்டசபைங்கிறது ஒரு ஸ்கூல் மாதிரி நினைச்சுக்கொள்ளுங்க. அதுக்குள்ள உத்தியோக பற்றுள்ளவர்கள் ஒரு லைன்ல இருக்கிறாங்க. எத்தனை பேர்? 11 பேர் வெள்ளக்காரர்கள். இங்கே பக்கம் உத்தியோக பற்றற்றவர்கள் ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, இலங்காக்கள் வச்சுக்கொள்ளுங்களேன். அதுல உத்தியோக பற்றற்றவர்கள் 10 பேர்ல ஒரு 6 பேர் யாருன்னு சொன்னா நியமனம் மூலமா தெரிவு செய்யப்பட்டவங்க. அதாவது தேசாதிபதி நியமிப்பாரு, நியமனம் மூலமா தெரிவு செய்யப்பட்டவங்க. இன்னும் ஒரு 4 பேர் யாருன்னு சொன்னா வாக்குரிமை மூலமா தெரிவு செய்யப்பட்டவங்க. வாக்குரிமை மூலமா தெரிவு செய்யப்பட்டவங்க. சரியா? இப்ப உதாரணமா சொல்ல போனா நாளைக்கு 6 மணிக்கு மீட்டிங் நடத்துறேன்னு சொன்னேன் தானே, அதுல 5 பேரை தெரிவு செய்யணும். நான் சொல்றேன் பிள்ளைகளே, நீங்க இப்ப இதுல ஒரு கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க, 5 பேரை நான் தெரிவு செய்யணும். அதுல 4 பேரை நீங்களே தெரிவு செஞ்சு கொள்ளுங்க, நீங்களே வந்து தெரிவு செஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்றோம். அப்ப நீங்க 13 பேரும் ஓட் போடுவீங்க. ஓட் போட்டு அதுல ஒரு 4 பேரை தெரிவு செஞ்சு நாங்க எங்களோட மீட்டிங்கு போடுவோம். ஒரு ஆளை நான் தெரிவு செய்வேன், நான் நியமிப்பேன். நீங்க ஓட்டுல இல்ல, நான் என்ன செய்வேன், இதுல வந்து நீங்க வாங்க அப்படின்னு உங்களோட பேரை சொல்லுவேன். சரியா? இதான் நியமனம். ஏன் இந்த நியமனம் கொடுக்குறேன்டா, இப்ப உதாரணமா இதுல ஒரு பிள்ளை இருக்கிறாங்க, அவங்கள நீங்க ஓட் போட மாட்டீங்க, நல்லா தெரியும், அவங்கள நீங்க வாக்களிக்க மாட்டீங்க, உங்க எல்லாருக்கும் அவங்கள கோபம் அப்படின்டா வாக்களிக்கிற முறையில அந்த பிள்ளை பாதிக்கப்படுமா இல்லையா? அப்ப நான் என்ன செய்வேன், 4 பேரை நீங்க எடுங்க, ஒரு ஆளை நான் எடுக்கிறேன். அப்ப நான் என்ன செய்வேன், நீங்க எல்லாரும் ஓட் போட மாட்டீங்க தெரிஞ்ச ஒரு ஆளை நான் நியமனத்தின் மூலமா எடுப்பேன். அப்ப இதுதான் நடந்துச்சு. சட்டவாக்க அந்த சட்டசபையில என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கூட்டம் அந்த சட்டசபையில என்ன நடக்குதுன்னு சொன்னா, நியமனம் மூலமாக கொஞ்சம் பேர் வாராங்க. யாரு யார் அப்படின்னா, இவங்களை வாக்கு மூலமாக தெரிவு செய்யற கஷ்டம். அந்த வாக்களிக்கிற முறையை கொண்டு வந்து ஓட் போட்டாலும் இவங்க வரமாட்டாங்க. அப்படியான ஆட்களை தேசாதிபதி நியமனம் மூலமாக அவங்களை எடுத்து போடுவாரு. இன்னும் கொஞ்சம் பேரு வாக்குரிமை மூலமாக வருவாங்க. அப்ப அந்த வகையில நியமனம் மூலமாக வந்தவங்க எத்தனை பேர்? 6 பேர். நியமனம் மூலமாக வந்தவங்க 6 பேர். அதுல 2 பேர் யார் அப்படின்னு சொன்னா, 2 தமிழர்கள். தமிழர்கள் 2 பேர் வராங்க. தமிழ்ல அடுத்து ஞாபகம் வர என்ன, முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் ஒரு ஆள் வராங்க. இதுல அந்த போட்டோல காணல, போட்டோல என்ன இருக்குது? சரியா? இதுல என்ன இருக்குது பாருங்க. தமிழர்கள் எத்தனை பேர் வராங்க? தமிழர்கள் 2 பேர் வராங்க. தமிழர்கள் 2 பேர் வராங்க. கரையோர சிங்களவர்கள், கரையோர சிங்களவர்கள் 2 பேர் வராங்க. கண்டி சிங்களவர்கள் ஒருவர் வராங்க. முஸ்லிம் ஒருவர் வராங்க. மொத்தம் எத்தனை? 6 பேர். அப்ப லேசா ஞாபகம் வச்சுக்கலும், தமிழ், முஸ்லிம், சிங்களம். தமிழ் 2 பேர், முஸ்லிம் ஒரு ஆள், சிங்களாக்கள்ல கரையோர சிங்களவர் ஒரு ஆள், கண்டி சிங்களவர் ஒரு ஆள், 6 பேர். லேசா ஞாபகம் வச்சுக்கொள்ளே. அப்ப இது எங்க நடக்குது? நியமனம் மூலமாக. அடுத்தது வாக்குரிமை மூலமாக. வாக்குரிமை மூலமாகண்டா எலெக்ஷன்ல ஓட் பண்ணி 4 பேர் வராங்க. எலெக்ஷன் எப்படி நடக்கும்? யார் ஓட் போடுற? இலங்கையில இருக்கிற எல்லா மக்களுமா? இல்ல, படிச்சாக்கள் மட்டும்தான் ஓட் போட இயலும். படிச்சாக்கள்டா நல்லா படிச்சிருக்கணும், அதே போல நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சிக்கணும், அப்படி கொஞ்சம் இருக்குது, நல்லா சொத்து இருக்கணும், ஆணா இருக்கணும், இப்படி நிபந்தனை இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்த்தா இலங்கையிலேயே ஒரு 4% ஆட்கள் தான் அதுக்குள்ள வருவாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் மட்டும் ஓட் போட்டு இந்த 4 பேரை தெரிவு செஞ்சாங்க. நகர்ப்புற ஐரோப்பியர் ஒருவர், தோட்டப்புற ஐரோப்பியர் ஒருவர், பரங்கியர் ஒருவர், படித்த இலங்கையர் ஒருவர். இந்த படித்த இளைஞர் யார் தெரியுமா? சர் பொன்னம்பலம் இராமநாதன். சர் பொன்னம்பலம் இராமநாதன். இதுதான் சட்டசபை. நாங்க இதோட கிளாஸை முடிக்க போறோம். இனி அடுத்தடுத்த வகுப்புல கொஞ்சம் ஃபாஸ்டா போவோம், பிரச்சனை இல்லை. விளங்கிட்டா? சட்டசபைங்கிறது நீங்க இது வந்து விளங்கப்படுத்துற விஷயம் இல்லை. நீங்க அந்த அமைப்பை தெரிஞ்சிருக்கணும். அந்த அமைப்பு தெரிஞ்சிருக்கணும். அமைப்பு தெரிஞ்சிருக்கணும். சட்டசபைங்கிற விஷயத்தை பாருங்க. உத்தியோக பற்றுள்ளவர்கள் 11 பேர் இருந்தாங்க. உத்தியோக பற்றற்றவர்கள் 10 பேர் இருந்தாங்க. ஜேம்ஸ் பீரி சொன்ன மாதிரி போன முறை 6 பேர் என்ன இருந்தாங்க, அதை அதிகரிச்சுட்டாங்க பாருங்க. இப்ப 10 பேர் இருக்கிறாங்க. அந்த 10 பேர்ல நியமனம் மூலமா 6 பேர், தமிழர் 2, சிங்களவர்கள் 2, கரையோர சிங்களவர் 2, கண்டி சிங்களவர் 1, முஸ்லீம் 1. அதே போல வாக்குரிமை தெரிவுல வந்து 4 பேர், நகர்ப்புற ஐரோப்பியர், தோட்டப்புற ஐரோப்பியர், பரங்கியர், படித்த இளைஞர், மொத்தம் 4 பேர். இவ்வளவு பேர் தான் அந்த சட்டசபையில இருந்தாங்க. அந்த சட்டசபையில இருந்தாங்க. இவங்க தான் சட்டங்களை கொண்டு வருவாங்க, சட்டங்களை ஏற்றுவாங்க. அந்த வேலை இவங்ககிட்ட வேலை. அப்ப இதை நாங்க பார்த்துட்டோம். விளங்கிட்டாங்கன்னு சொல்லுங்க, முடிய போகுது. Clear. Okay okay.